Hi viewers, உலகத்தில் இன்னும் மனித நாகரிகமே தலை காட்டாத பல தீவுகளும் உண்டு. அதில் ஒன்றுதான் சென்டினல் தீவு என்பது. இது இந்திய பெருங்கடலில் காணப்படும் தீவு கூட்டங்களில் ஒரு தீவாகும். இந்த தீவில் வாழும் மனிதர்கள் முற்று முழுதாக மனித நாகரிகமே இப்பொழுது க உலகெங்கிலும் காணப்படும் அந்த மனித நாகரிகத்துடன் சற்றும் ஒத்து வராதவர்களாகவும், மனித நாகரிகத்தின் மனித நாகரிகத்தின் ஆரம்பத்தில் எவ்வாறு மனிதர்கள் வாழ்ந்தார்களோ அவ்வாறு வாழ்பவர்களாகவும் இருக்கின்றார்கள். எனவே நாகரிகமான மனிதன் செல்லவே கூடாது என்று தடை செய்யப்பட்ட ஒரு தீவுதான் இந்த சென்டினல் தீவு ஆகும். இந்த தீவில் ப பலரும் சென்று உயிரை விட்டிருக்கின்றார்கள், ஆராய்ச்சி செய்வதற்காக சென்ற பலரும். ஆகவே இந்த North Sentinel Island குறித்து பல தகவல்களையும் நாம் இங்கு கொண்டு வருகின்றோம். இந்த North Sentinel Island குறித்து நீங்கள் பல்வேறு சம்பவங்களை கேள்விப்பட்டிருக்கலாம். இது சுமார் ஐம்பது ஆண்டுகளாக உலகத்தின் ஏனைய பகுதிகளிலிருந்து மிகவும் கவனத்தை ஈர்க்கும் ஒரு பகுதியாகத்தான் இருக்கின்றது. அங்கு சென்று ஆய்வு செய்ய வேண்டும் என்று மேற்கத்தையர் பலரும் முயற்சித்துள்ளனர். ஆனால் பல ஆய்வுகளும் தோல்வியில்தான் முடிந்துள்ளன. அதனால் அவர்கள் தமது உயிரையும் விட்டுள்ளனர். அப்படி இங்கு என்னதான் இருக்கின்றது என்று பார்த்தால், இங்கு வாழும் மனிதர்கள் முற்றுமுழுதாக காட்டுமிராண்டிகள் என்று கூற கூடிய, அதாவது காட்டுமிராண்டிகள் என்று எமது வார்த்தையில் நாம் கூறினாலும் அவர்களை பொறுத்தவரையில் அது சரியாகத்தான் இருக்கும். அவர்கள் சாதாரணமாக இப்பொழுது நாம் அனுபவிக்கும் எந்த ஒரு நாகரீகத்தையும் அனுபவிக்காதவர்களாக, ஏறத்தாழ காடுகளில் விலங்குகள் எவ்வாறு வாழ்கின்றதோ அவ்வாறு வாழ்பவர்களாக இருக்கின்றார்கள். அங்கு எந்த ஒரு இப்பொழுது நாம் அனுபவிக்கும் எந்த ஒரு தொடர் தொலைத்தொடர்பு வசதிகளோ அல்லது நாம் அணிவது மாதிரி ஆடைகளோ வசதியான வீடுகளோ எவையும் காணப்பட மாட்டாது. அவர்கள மனிதன் இப்பொழுது தோன்றி மூன்று லட்சம் வருடங்களாகின்றது. அந்த மூன்று லட்சம் வருடங்களுக்கு முன்னர் மனிதன் எவ்வாறு இருந்தானோ அது மாதிரி தான் ஏறத்தாழ இருக்கின்றார்கள். தமது மர்ம உறுப்புகளை மறைக்க சிலர் சில உடைகளை அல்லது சில விலங்கு தோள்களை அணிந்து கொண்டிருந்தாலும் ஏனைய உடலின் எந்த பாகத்தை மறைக்காமல் தான் அவர்கள் இருக்கின்றார்கள். எனவே அவர்கள் பார்ப்பதற்கு மிகவும் விசித்திரமான மனிதர்களாக எமக்கு தோன்றுகிறார்கள். நாம் அவர்களுக்கு விசித்திரமான மனிதர்களாக தோன்றுகின்றோம். எனவே அவர்கள் தமது தீவிற்கு எந்த ஒரு ஏனைய தீவுகளிலிருந்தோ ஏனைய நாடுகளிலிருந்தோ நாகரிகமான மக்கள் வருவதை ஒருபோதும் விரும்புவது இல்லை. அவ்வாறு வரும் மக்களை அவர்கள் தமது தீவிற்கு அனுப அனுமதிப்பதே இல்லை. ஆகவே இவ்வாறான ஒரு நிலைதான் உண்மையில் இப்பொழுதும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலும் இந்த சென்டினல் தீவில் காணப்படுகின்றது. இங்கு சென்றவர்கள் ஏறத்தாழ உயிருடன் திரும்புவது என்பது மிகவும் கடினமான ஒரு விடயமாக இருக்கும் ஒரு தீவுதான் இந்த சென்டினல் தீவு ஆகும். எனவே இந்த தீவிற்கு யாருமே செல்லக்கூடாது என்று இப்பொழுது உலகளவில் தடை விதிக்கப்பட்டுள்ள ஒரு தீவாகத்தான் இருக்கின்றது. ஆகவே இந்த தீவு குறித்து இன்னும் பல தகவல்களையும் நாம் தொடர்ந்தும் பார்க்கலாம். இது எங்கு அமைந்துள்ளது என்றால் இந்திய மகாக்கடலில், இந்திய சமுத்திரத்தில் தான் அமைந்திருக்கின்றது. அதில் போர்ட் பிளேயர் என்று சுமார் போர்ட் பிளேயர் என்ற ஒரு இடம் இருக்கின்றது. அதிலிருந்து சுமார் ஐம்பதிலிருந்து அறுபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த போர்ட் பிளேயர் என்ற தீவு ஆனது சாதாரணமாக மனிதர்கள் சென்று வரக்கூடிய ஒரு தீவு ஆகும். அதிலிருந்து ஐம்பது அறுபது கிலோமீட்டருக்கு அப்பால் இந்திய மகாக்கடலில் இந்த சென்டினல் தீவு அமைந்து உள்ளது. இது North Sentinel Island என்று அழைக்கப்படுகின்றது மற்றும் அந்தமான் நிக்கோபார் ஐலண்ட்களில் ஒரு பகுதி தான் இது. அந்தமான் நிக்கோபார் ஐலண்ட்கள் அல்லது தீவுகள் குறித்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவையும் இந்திய மகாக்கடலில் தான் அமைந்திருக்கின்றன. ஆனால் அங்கு வாழும் மக்கள் சாதாரணமாக எம்மை போன்ற நாகரிகமான மக்களாக இருக்கின்றார்கள். டூரிஸ்ட்களும் அது அதிகமாக இந்த தீவுகளுக்கு, அந்தமான் நிக்கோபார் தீவுகளுக்கு விசிட் பண்ணுகிறார்கள். ஆனால் இந்த அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் ஒரு தீவு கூட்டமாகத்தான், ஒரு தீவாகத்தான், தனித்தீவாகத்தான் இந்த சென்டினல் தீவு இருந்த போதிலும் போர்ட் பிளேயர் என்ற தீவிலிருந்து சுமார் ஐம்பது அறுபது கிலோமீட்டர் தூரத்திலும் அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் ஒரு பகுதியாக இது இருந்த போதிலும் இது முற்றுமுழுதாக ஏனைய தீவுகளில் இருந்து வித்தியாசமான ஒரு தீவாகத்தான் இருக்கின்றது. இங்கு வாழும் மனிதர்கள் முழுமையாக தனிமையாகத்தான் வாழ்கின்றனர். உலகில் ஏனைய பகுதிகளில் இருந்து முற்றுமுழுதாக தனிமையாகத்தான் வாழ்கின்றனர். அங்கு வாழும் மனிதர்களுக்கு சென்டினலீஸ் ட்ரைப் என்று பெயரிட்டுள்ளனர். இந்த சென்டினலீஸ் ட்ரைப் எனப்படுபவர்கள் ஒரு பழங்குடி இனத்தை சேர்ந்த மக்களாகும். இப்பொழுது நாம் பழங்குடி இனம் என்று நாம் கூறுவது சாதாரணமாக எமது இந்தியா போன்ற நாடுகளிலும் பழங்குடி மக்கள் வாழ்கின்றார்கள் தான். அது மாதிரி அமேசான் அந்த பிரதேசத்தை பொறுத்த வகையில் பிரேசில் போன்ற நாடுகளில் அதிகமான பழங்குடி மக்கள்களை நாம் காணலாம். ஒவ்வொரு நாடுகளுக்கும் பழங்குடி மக்கள்கள் மக்கள் வாழ்கின்றனர் தான். ஆனாலும் அந்த பழங்குடி மக்கள் சாதாரணமான நாகரிகமான மக்கள் மாதிரியே அவ்வளவு நாகரிகமாக மாறாவிட்டாலும் ஏறத்தாழ சில நாகரிக பண்புகளை அவர்களும் எடுத்துக்கொண்டு வாழ்கின்றனர். ஆனால் இந்த சென்டினல் தீவில் வாழும் பழங்குடி மக்கள் முற்றுமுழுதாக ஏனைய பழங்குடி மக்கள்களை விட வித்தியாசமானவர்கள். ஏனென்றால் அவர்கள் இந்த நாம் நாகரிக வளர்ச்சி என்று கடந்த இருநூறு ஆண்டுகளில் எதை எதை கூறுகின்றோமோ அதில் எதையும் அறிய மாட்டார்கள், எதனையும் அவர்கள் அனுபவித்ததும் இல்லை. ஆகவே இந்த மனிதர்கள் எந்த வகையான தொடர்புகளையும் ஏனைய மனிதர்களுடன் வைக்க விரும்புவதே இல்லை என்பதுதான் இதன் முக்கியமான காரணமாக இருக்கின்றது. ஏனென்றால் பல முயற்சிகளும் கடந்த ஐம்பது நூறு ஆண்டுகளாக இடம்பெற்றுள்ளன. இந்த சென்டினல் தீவிற்கு சென்று அந்த மனிதர்களையும் நாகரிகமாக மாற்றுவதற்கு பலரும் முயன்றுள்ளனர், பல ஆய்வாளர்களும் முயன்றுள்ளனர். ஆனால் அது தோல்வியிலே தான் முடிந்துள்ளது. அதனால்தான் உல உலக நாடுகள் அனைத்தும் ஒன்று திரண்டு இந்த தீவை ஒரு தனித்துவ தீவாக பேணி வருகின்றன. அங்கு யாரும் செல்லக்கூடாது, அந்த மனிதர்களை யாரும் தொந்தரவு செய்யக்கூடாது என்ற ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டு இப்பொழுது அது நடைமுறையில் உள்ளது. எனவே அவர்கள் நம்மை பார்த்தால் அடித்து விடுவார்கள், கொல்லவும் தயங்க மாட்டார்கள் என்றுதான் அனைவரும் நாம் அனைவரும் இப்பொழுது நினைக்க வேண்டியிருக்கின்றது. மற்றும் இது இதுதான் உலகில் மிகவும் தனிமைப்படுத்தப்பட்ட தீவாகும். உலகில் பல ஆயிரக்கணக்கான தீவுகள் இருக்கின்றன. ஆனால் உலகில் மிகவும் தனிமையான தனிமைப்படுத்தப்பட்ட வெளி உலகில் உலகுடன் எந்த தொடர்பும் இல்லாத ஒரு தீவு இந்த சென்டினல் தீவு தான் ஆகும். இந்த சென்டினல் தீவில் வாழும் பழங்குடி மக்கள் தான் உலகில் அதிகமாக தலை தனிமைப்படுத்தப்பட்ட பழங்குடி மக்கள் ஆவர். இங்கு எத்தனை பேர் வாழ்வது என்று கூறப்பட்டால் சுமார் நூறு பேர் அளவில் தான் இங்கு வாழ்கின்றனர். இப்பொழுது அதிகமாக நூற்றி ஐம்பது பேர் இருப்பதாகத்தான் இங்கு கருதப்படுகின்றது.
அதிகமாக நூறிலிருந்து நூற்றி ஐம்பது பேர் மட்டுமே இங்கு வாழ்கின்றனர். இந்த நூறிலிருந்து நூற்றி ஐம்பது பேர் என்ன மொழி பேசுகின்றார்கள் என்று இதுவரையும் அறியப்படவில்லை. ஆகவே இப்பொழுது மிக சொற்பமான நூற்றி ஐம்பது என்பது மிகவும் சொற்பமான ஒரு நம் நம்பர். இவ்வளவு பேர் தான் இங்கு வாழ்கின்றார்கள். எனவே அவர்களது இனம் இவ்வாறே பெருகிக் கொண்டு போகுமா அல்லது இன்னும் குறையுமா என்பது கேள்விக்குறியாக உள்ளது. என்றாலும் அவர்களை யாரும் தொந்தரவு படுத்தக்கூடாது என்பதுதான் உலக நாடுகளின் எண்ணங்களாக இருக்கின்றது. எனவே அவர்கள் என்ன மொழி பேசுகின்றார்கள், என்ன கலாச்சாரம் அவர்களில் உள்ளது என்று யாருக்கும் தெரியாது. மற்றும் இது தொடர்பாக இந்திய அரசாங்கம் மிகவும் அவசரமான தீவிரமான சட்டங்களை இயற்றியுள்ளது. அது என்னவென்றால், இந்திய அரசுக்கு சொந்தமான இருந்தாலும் இந்த சென்டினல் தீவு இதில் யாருமே நுழையக்கூடாது, இந்தியர்கள் மட்டுமல்ல எவருமே இதில் நுழையக்கூடாது என்று முற்றிலுமாக இந்திய அரசினால் தடை விதிக்கப்பட்டுள்ளது. அடுத்தது, இந்திய கடற்படையும் இதனை சுற்றி பாதுகாத்து வருகின்றது, எவரையும் நுழைய விடாமல். ஏன் இது இவ்வாறு பாதுகாக்கின்றார்கள் என்றால், அவர்கள் அவர்களிடமிருந்து நம்மை காப்பாற்றுவது காப்பாற்றுவதற்கும் மற்றும் நம்மிடமிருந்து அவர்களை காப்பாற்றுவதற்கும். ஏனென்றால் அவர்கள் என்னதான் காட்டுமிராண்டிகளாக இருந்தாலும் இந்த மொடர்ன் ஆயுதங்களை வைத்திருக்கும் மனிதன் ஒரே நொடியில் அவர்களை வென்றுவிட முடியும். அந்த மனிதர் மனித குலத்தையே அழித்துவிடவும் முடியும் அங்கு சென்றால் மொடர்ன் ஆயுதங்களை யூஸ் பண்ணி. அதனால் முக்கியமாக இந்த மொடர்ன் மனிதனிடமிருந்து அந்த அவர்களது அந்த பழங்குடி மக்களை காப்பாற்றுவதற்காகவும், அடுத்தது அவர்கள் காட்டுமிராண்டித்தனமாக மொடர்ன் மனிதனுடன் நடந்து கொள்வார்கள், அதில் இருந்து எம்மை காப்பாற்றுவதற்காகவும் தான் இந்த சட்டங்கள் இயற்றப்பட்டுள்ளன. மேலும் இரண்டாயிரம் இங்கு பிரபலமான சில சம்பவங்கள் நிகழ்ந்துள்ளன. அது என்னவென்று பார்ப்போம். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் இரண்டு மீனவர்கள் தவறுதலாக இங்கு நுழைந்து விட்டனர். அவர்கள் வேண்டுமென்றே நுழையவில்லை, தவறுதலாக இந்த சென்டினல் ஐலாண்டில் நுழைந்து விட்டனர். உடனடியாக அவர்கள் கொல்லப்பட்டதாக பின்னர் தகவல் தெரிந்தது. அது மாதிரிதான் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அமெரிக்க மிஷனரியை சேர்ந்த ஜோன் எலன் ஜோன் எலன் சவு என்பவர் ஒரு கிறிஸ்தவ மத போதகராக இருந்தார். அவர் த கிறிஸ்தவ மதத்தை பரப்புவதற்காக இந்த தீவில் சென்று பரப்புவதற்கு பரப்புவதற்காக முயற்சி செய்தார் என்ற போதிலும் கவலைக்கிடமாக அவரும் கொல்லப்பட்டார் என்பது ஒரு முக்கியமான சம்பவமாக இருக்கின்றது. இதன் பிறகுதான் இந்திய அரசு இந்த தடை சட்டங்களை கொண்டு வந்தது. அவரது உடலை கூட மீட்க முடியவில்லை என்பது, அந்த பரிதாபமாக கொல்லப்பட்ட ஜோன் அலன் என்பவரின் உடலை கூட மீட்க முடியவில்லை என்பது முக்கியமான விடயமாகும். இதன் பிறகுதான் இந்த தடை சட்டங்கள் கொண்டு வந்தது. அடுத்தது, எமது அறிவியல் உலகில் எமது பார்வையில் இந்த மனிதர்கள் எவ்வாறு தான் இருக்கின்றார்கள் என்று பார்ப்போம். சுமார் மனித வரலாற்றை நாம் முன்னோக்கி பார்த்தால் சுமார் மூன்று இலட்சம் ஆண்டுகளை அது தன்னகத்தை உள்ளடக்கியுள்ளது. அதில் அறுபதாயிரம் ஆண்டுகளாக இந்த சென்டினல் தீவில் மனிதர்கள் வசிப்பதாக கூறப்படுகின்றது. அறுபதாயிரம் ஆண்டுகளாக அவர்கள் வசிக்கின்றார்கள். அந்த அறுபதாயிரம் ஆண்டுகளாக எவ்வளவோ உலகம் முன்னேறிவிட்டது. அந்த முன்னேற்றத்தில் எந்த ஒரு முன்னேற்றமும் இந்த சென்டினல் மக்களில் காணப்படவே இல்லை. அடுத்தது, இது முன்னைய கால வாழ்க்கை எவ்வாறு இருந்தது என்பது, முன்னைய காலத்தில் அறுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் மக்கள் எவ்வாறு வாழ்ந்தார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த மனிதர்களை நாம் நோக்குவதனால் தெரிந்து கொள்ள முடியும். என்றாலும் அவர்கள் குறித்து இப்பொழுது அன்பார்ச்சுனேட்டாக இந்த சயின்டிஃபிக் ஆய்வு நடைபெற முடியாமல் உள்ளது. ஏற்கனவே நடந்த எடுக்கப்பட்ட சில படங்கள், வீடியோக்களை கொண்டுதான் ஆய்வுகள் நடைபெறுகின்றன. ஆனால் அவர்கள் தமது சுற்றுச்சூழலை கொண்டுதான் இந்த மனிதர்கள் பிழைத்துக் கொள்கின்றார்கள். அவர்கள் பழங்கால வாழ்க்கை வாழ்ந்தாலும் அவர்கள் தொழில்நுட்பம், மருத்துவம் என்பவற்றை அறிந்திராவிட்டாலும் தமது சுற்றுச்சூழலுக்கு மிகவும் ஒன்றியவர்களாக வாழ்ந்து அந்த சுற்றுச்சூழலை தங்கி இருப்பவர்களாகவும், சாதாரணமாக விலங்குகளை போல நாம் காட்டு விலங்குகள் எவ்வாறு வாழ்கின்றதோ அவ்வாறான வாழ்க்கை வாழ்கின்றார்கள். ஆகவே அவர்கள் நம்மை விட ஹெல்த்தியாக வாழ்வதாக கூட நாம் நினைக்கலாம். இந்த இவர்களது உரிமைகள், அதாவது இவர்களது உரிமைகள் இந்த உலகில் எவ்வாறு பழங்குடி மக்களின் உரிமைகள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழம் கீழ் பாதுகாக்கப்படுகின்றன. எனவே சென்டினலீஸ் எனப்படும் இந்த சென்டினல் தீவில் வாழும் மக்கள் தாம் தனியாக வாழ விரும்புகிறார்கள் என்பதை இந்த உலகம் புரிந்து கொண்டது. இந்தியா உட்பட உலக நாடுகள் புரிந்து கொண்டன. எனவே அவர்களது வாழ்க்கையை தடை செய்யாமல், அழிக்காமல், எந்த ஒரு இடையூறும் செய்யாமல் இருக்குமாறு முழு உலகத்தையும் கேட்டுக்கொண்டுள்ளது இந்தியா மற்றும் ஏனைய நாடுகள். இது ஒரு மர்மம் என்று பலரும் நினைக்கின்றார்கள். ஆனால் இது எந்த மர்மமும் இல்லை என்றுதான் சயின்டிஃபிக் ஆய்வுகள் கூற கூறுகின்றன. இந்த தீவில் என்னதான் நடக்கின்றது என்று எமக்கு தெரியாவிட்டாலும் மனித ம மனித தோற்றத்தின் ஆரம்பத்தில் உள்ள அந்த வாழ்க்கை தான் அங்கு நடக்கின்றது என்று எம்மால் இதிலிருந்து புரிந்து கொள்ள முடியும். எனவே அவர்களிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்னவென்றால், சிறந்த பாடம் என்னவென்றால், இந்த சுற்றுச்சூழலுடன் வாழுங்கள், சுற்றுச்சூழலை அழிக்காமல் வாழுங்கள், சுற்றுச்சூழலை அழிவு தரும் எதனை செய்யாதீர்கள் என்ற பாடத்தை அவர்கள் எமக்கு கற்பிக்கின்றார்கள். எனவே அவர்களை எமது பார்வையில் அவர்கள் காட்டுமிராண்டிகளாக இருந்தாலும் உண்மையில் அவர்கள் சுற்றுச்சூழலுக்கு எம்மை விட மிகவும் இயல்பான மனிதர்கள் என்று போற்றக்கூடியவர்கள்தான். எனவே இந்த வீடியோ உங்களுக்கு சென்டினல் தீவு மற்றும் சென்டினல் தீவு என்பதில் வாழும் மக்கள் குறித்த பல விஞ்ஞான ரீதியான தகவல்களையும் கொண்டு வந்தது. இவ்வாறான விஞ்ஞான ரீதியான பல தகவல்களையும் பெறும் பொருட்டு எம்முடன் தொடர்ந்தும் இணைந்திருங்கள்.